கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் என் இரு தேவர் இறந்தார் எனப் பலர் மண்புருவார்களும் வான்புருவார்களும் அண்ணல் இவன் என்று அறிகில்லார்களே. விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் இவனே தெய்வம். நுதல் என்பதற்கு நெற்றி என்று பொருள். கண்ணுதல்னா நெற்றியில் கண்ணையுடைய சிவபெருமான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்து என்பார் மாணிக்க வாசகர் திருவாசகத்தில். கண்ணுதல் இறைவன் உயிர்களுக்கெல்லாம் தன் அருட்கருணையை அள்ளித்தர விருப்போடு காத்திருக்கிறான். ஆனால் அவனின் இந்த அளப்பெரும் கருணையை உணராமல் பல தேவர்கள் அழிந்து போயினர். என்ன காரணம்? மண்ணில் இருப்பவர்களும் வான் உலகம் தேவலோகத்தில் இருப்பவர்களுக்கும் இவனே மேலான தெய்வம் என்பதை அறியாமல் போனதால். எனவே சிவனருளை பெறுங்கள், பெற்றால் மரணமிலா பெருவாழ்வு வாழலாம் என்கிறார் திருமூலர்.